வணக்கம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சிறுகீரை எப்படி விட போகிறோம் தான் பார்க்க போகிறோம். சிறுகீரை பார்த்தீங்கன்னா எப்படி வளர்க்கலாம், எவ்வளோ நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து கட்டணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரமாக இந்த வளரும் அப்படின்ற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நேற்று தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்தி போடணும். முதல்ல பார்த்தீங்கன்னா மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து போதியாக இருக்கணும். அதனால் முதல்ல வந்து நல்லா மண்ணை வந்து போதி பண்ணிக்கங்க. இந்த களைலாம் இருக்கக்கூடாது அவ்வளோவும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா போதியாக இருக்கணும். இந்த மாதிரி போதியாக இருந்தால் மட்டும்தான் நல்லா சிறுகீரை பார்த்தீங்கன்னா நல்லா வளரும். அந்த மாதிரி நல்லா மண்ணை வந்து நல்லா போதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இறச்சிட்டு பார்த்தீங்கன்னா போடுறாங்க. அப்படி போட்டிங்கன்னா சரியாக வராது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்தி இழுக்கணும். இந்த மாதிரி கெட்டை போட்டு பாத்தி இழுத்தீங்கன்னா நம்மளுக்கு வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம வந்து உடச்சுட்டா அந்தானிக்கா அந்தானிக்கா கெட்டையில் கெட்டையில் மாறி மாறி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி இழுத்து போட்டிங்கன்னா மட்டும்தான் சிறுகீரை நல்லா வரும், நல்லா பயன்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுகீரை போடாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எருவுக்கணும். மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மக்க வச்சதை பார்த்தீங்கன்னா இது மேலே நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறு ஓட்டணும். ஏறு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவைப்படுற போது பார்த்திங்கன்னா அது மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம வளர வளர கொஞ்சம் லைட்டாக சின்ன சின்னசாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தெரியும் வளரும் போது. அப்போ பார்த்திங்கன்னா மூட்டு எருவுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த மூட்டு எருவும் போட்டிங்கன்னா நல்லா வந்து கீரை அருமையாக வரும், பட்டை பட்டையாக விடும். இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீரை விட்டுட்டு இருக்கோம். சிறு பயிர் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாபம் தரும், சீக்கிரம் வந்துடும். 15 நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னாவே எனக்கு கீரை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த ஒரு சிறகு விட்டுருக்குறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சிறகு தான் நிறைவிட்டு இருக்கிறேன் இன்றைக்கி விட்றதுக்கு. இது அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு நீ காத்தால மணி 6 மணிக்கெல்லாம் வந்து இது ஃபுல்லாக நிறைவின்னு இருக்கேன். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிறுகீரை தான் விட போகிறேன். அது வரைக்கும் விட்டுட்டு இருக்கேன். நல்லா பயன்படுத்திங்க. சிறுகீரையில் நல்லா லாபம் இருக்குது. நல்லா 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 கீரை அருமையாக வரும். இப்போ வெயில் காரணனால பார்த்திங்கன்னா சூப்பராக கீரை நல்லா வளரும். விடுங்க, விட்டு நல்லா பயன்படுத்திங்க. முடிஞ்சால் விவசாயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.